பல குடும்பங்களின் வாழ்க்கையில் விளக்கேற்றிய காமெடி நடிகர் பாலா நடித்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என படம் பார்க்க வந்த ரசிகர்கள் நெகிழ்ச்சியடைந்துள்ளனர். சின்னத்திரையில் வலம் வந்த காமெடி நடிகர் பாலா தற்போது சினிமா துறையில் ஹீரோவாக நடித்த முதல் படமான காந்தி கண்ணாடி திரைப்படம் வெளியானது. இதனைத் தொடர்ந்து விழுப்புரத்தில் திரைப்படம் வெளியான திரையரங்கில் பாலாவின் ரசிகர்கள் மற்றும் பாலாவால் உதவி பெற்றவர்கள் திரைப்படம் வெற்றி பெற மேளதாளங்களுடன் நடனமாடி கேக் வெட்டி கொண்டாடி பல குடும்பங்களின் வாழ்க்கையில் விளக்கேற்றிய காமெடி நடிகர் பாலா நடித்த படம் வெற்றி பெற வேண்டுமென படம் பார்க்க வந்த ரசிகர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
விழுப்புரம் மாவட்டத்தில் ஒன்றிய தலைவராக இருக்கேன். ஸோ விழுப்புரம் இன்றைக்கி பாலா அண்ணா படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ எல்லாருமே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தான் ஆரம்பித்தோம். விழுப்புரம் மாவட்ட இயக்கத்தை சின்னதாக ஆரம்பித்தோம், நாலு பேர் ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து திருக்கோயிலூர், செஞ்சி, அந்த அந்த ஊர்லேருந்து காணை நிறைய ஒன்றியம் ஆரம்பித்து எல்லோரும் அங்கேருந்து வந்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா பாலாண்ணனோட மெயின் அவர் பண்ணுற சேவைகள். நீங்கள் வந்து பாலாண்ணன் வந்து சேவை பண்ணுறாரு, அதனால் வந்து கூட்டம் வருது அப்படின்னு ஒரு மென்டாலிட்டியில் ஒரு சில பேர் இருக்கலாம், அந்த படத்தை பார்க்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. பாலாண்ணன் படத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டீங்க அப்படின்னா, இந்த படத்தை மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இனிமேல் சண்டையே வராது. உங்கள் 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 வீட்டுக்காரரும் சரி, உங்கள் மனைவியும் சரி, காலையில் நான் ரொம்ப நேரம் தூங்குற மனைவிகளெல்லாம் வந்து காலையில் எழுந்து உங்கள் வீட்டுக்காரர் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவீங்க. சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போகிற வீட்டுக்காரர் எல்லாருமே வந்து சாப்பாடு நல்லா இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இது கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தோன்னே, ஏன்னா இது என்னோட இன்ஸ்பிரேஷன், என் மனைவி கிட்ட நான் சொன்னதே கிடையாது, அதனால தான் இதை சொல்கிறேன். ஸோ நாளையிலேருந்து இதை சொல்லி ஆகணும், இல்லைன்னா அடிதான் விழும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல லவ், ஒரு பியூர் லவ் என்னன்றது, அதே மாதிரி லாஸ்ட்டில் வந்து இந்த சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கிறது கண்டிப்பாக எங்களுக்கெல்லாம் அழுவு வருது. ஐயோ கடவுளே, என் பொண்டாட்டியை விட்டுட்டு நான் போயிடக்கூடாது எப்பா, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு. ஏன்னா அந்த அந்த ஒரு தாலி எடுக்கிற விஷயன்றதை பொறுத்து அப்படியே கண்ணெல்லாம் கண்ணெல்லாம் கலங்கி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வருது. ஸோ இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு உண்மையான லவ்வை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகணுன்ற விஷயத்தை வந்து பாலாண்ணனும் சரி, டேரக்டர் ஷெரீப் சாரும் சரி அருமையாக மூவ்மெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது படம், அருமையாக இருக்குது. எல்லாரும் ஃபேமிலியாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களை ரிவ்யூ கொடுங்க. எல்லாருமே ஃபேஸ்புக் யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுங்க, அட்டகாசமாக இருக்குது. Thank you.